என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, என்னுடைய பழைய குரல் இன்னும் எனக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் கூட நம்மால் முடிந்த அளவிற்கு திமுக ஆட்சியாளர்களால் நிகழ்த்தப்படுகின்ற அநீதிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதை நாம் செய்தாக வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. சமீபத்தில் என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு மூன்று ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை. அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே, போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே, கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் என்னுடைய ஒரு மூன்று நாட்களாக அமலாக்கத்துறை வந்துட்டு செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான பத்து இடங்களுக்கு மேலே ரைடு நடத்தியிருக்காங்க.
ஆனால் இந்த ரைடை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஊடகமும் பெரிய அளவில் பேசலை. ஏன் பேசலை? பேசாததுக்கு காரணம் என்னன்னா, அது மக்களாகிய உங்களுக்கும் தெரியும், எங்களை போன்று சமூக ஊடகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கும் தெரியும். ஏன்னா திமுக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செய்தியும் வெளியே வராமல் பார்த்து கொள்ளுவதுதான் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களின் தர்மம். அந்த தர்மத்தை அவர்கள் சரியாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான பல இடங்கள்ல ரெய்டு நடந்தது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது இருக்கின்ற வழக்கு சம்பந்தமான ரெய்டா, அல்லது இது வேற புதிய ரெய்டா, அல்லது இது வேறு வழக்கா, எந்த வழக்கின் அடிப்படையில் இந்த ரெய்டு நடக்கிறது அப்படின்னு பலரும் பலவிதமாக யோசிக்க தொடங்கிய நேரத்தில் ஒட்டுமொத்த திமுகவும் வசமாக சிக்கி இருக்கிறது. தமிழக அமைச்சரவையில் செந்தில் பாலாஜி ஒரு மிக முக்கியமான தவிர்க்க முடியாத அமைச்சராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற துறை அவ்வளவு மிக உயர்ந்த துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. இந்த மதுவிலக்கு துறையில மட்டும் கடந்த நான்கு ஆண்டுகள்ல டாஸ்மார்க் நிறுவனத்துல மட்டும் குறைந்தது அறுபது ஆயிரம் கோடி வந்துட்டு கொள்ளை நடந்திருப்பதாக மத்திய அரசுக்கு தகவல் கிடைத்திருக்கிறதாம். இந்த தகவலின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறை வந்துட்டு இந்த ரைடை நடத்திட்டு இருக்கு. இந்த டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய மொத்த கணக்கு வழக்குகளும் எங்க இருக்கு அப்படின்னா, சென்னையில தாளமுத்து நடராசர் மொழிப்போர் தியாகி இவர்களுடைய நினைவாக கட்டப்பட்டிருக்கின்ற அந்த மாளிகையில தான் டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய அலுவலகம் இருக்கிறது. அலுவலகம் என்றால் கருவூலம். டாஸ்மார்க்கினுடைய ஒட்டுமொத்த கணக்கு வழக்குகளும் இங்க தான் இருக்கிறது. இதுதான் வந்துட்டு டாஸ்மார்க்கினுடைய ஒட்டுமொத்த கருவூலம். இந்த கருவூலத்துல தான் அமலாக்கத்துறை வந்துட்டு ரைடு நடத்தி இருப்பதாக சொல்றாங்க. ஆனா எந்த ஊடகம் வெளியிட்டது? எந்த செய்தியாளர்கள் இதை பகிரங்கப்படுத்தினார்கள்? யார் இருக்கிறாங்க பேசுறதுக்கு? ஒரு அரசு மக்களை சுரண்டி ஆட்சி செய்கிறது. மக்களுக்கு சேவையாற்றுகிறோம் என்ற பேர்ல பல ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் வெளிக்கொண்டு வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஊடகங்கள் மௌனித்து நிற்கிறது. இதே தவிர அதிமுகவோ அல்லது பாமகவோ அல்லது மீதம் இருக்கின்ற இயக்கங்களோ செய்திருந்தா தண்டோரா அடித்திருப்பார்கள் வீடு வீடாக சென்று. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி அறுபதாயிரம் கோடி கொள்ளை அப்படின்னு நம்ம போற போக்குல சொல்லிட முடியும் அப்படின்ற கேள்வி கூட சிலர் மனதில் எழலாம்.
டாஸ்மார்க் கடைகளுக்கு டாஸ்மார்க் கடைகளில் விற்கப்படுகின்ற மதுபானங்கள் வந்துட்டு அரசு தயார் செய்து விற்கலை. முதல்ல இதை நம்ம புரிஞ்சிக்கணும், நல்லா புரிஞ்சிக்கிங்க. அரசு தயார் செய்து இதை விற்கலை, அரசு வாங்கி விற்கிறது. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடைகளில் விற்கப்படுகின்ற அறுபது விழுக்காடு சரக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் மூன்று நிறுவனங்களிடம் மட்டுமே பெறப்படுகிறது. அந்த மூன்று நிறுவனங்கள் யாருடையது அப்படின்னா, ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான அகார்ட்ஸ் டிஸ்லரி என்ற ஒரு நிறுவனம். அதே போன்று ஜெயமூர்த்தி ஜெயமூர்த்தி அவர்களுக்கு சொந்தமான எஸ்என்ஜே அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அதே போன்று கல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இந்த மூன்று நிறுவனங்கள் மூலமாகத்தான் அறுபது விழுக்காடு மதுபானங்கள் வாங்கப்படுகிறது. இந்த மூன்று நிறுவனங்களும் தான் டாஸ்மார்க்கில் விற்கப்படுகின்ற அறுபது விழுக்காடு சரக்கை சப்ளை பண்ணுது. இந்த ஜெயமூர்த்தி யார்? ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஊரறிந்த கொள்ளையன் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜெயமூர்த்தி யார் அப்படின்னா, இவர் வந்துட்டு மு க ஸ்டாலினுடைய நெருங்கிய உறவுக்காரர். இந்த ஜெயமூர்த்தியின் பேர்ல இருக்கிற இந்த எஸ்என்ஜே கல்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு திமுகவினுடைய பினாமி நிறுவனங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த நிறுவனங்கள் மூலமாகத்தான் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கு வந்துட்டு ஆண்டுதோறும் மதுபானங்கள் சப்ளை செய்யப்படுகிறது டாஸ்மார்க் நிறுவனங்களுக்கு. சரிப்பா, சப்ளை செஞ்சா என்ன போச்சு? ஒரு நிறுவனம் இருக்கிறது, அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி அவங்க விற்கிறாங்க. ஆமா தானே, அதுதான் கரெக்ட். பாட்டில் வந்துட்டு அந்த நிறுவனத்தில் இருந்து அரசு வாங்குற விலை எவ்வளோன்னா இருபது ரூபா. இருபது ரூபாய்க்கு ஒரு பாட்டிலை வாங்கி அந்த பாட்டிலை வந்துட்டு நூற்று ஐம்பது ரூபாய்க்கு டாஸ்மார்க்கில் அரசு விற்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. இருபது ரூபாய், நான் சொல்றது ஒரு தோராய விலை தான் இது. இருபது ரூபாய்க்கு பெறுகின்ற ஒரு பாட்டிலை வந்துட்டு நூற்று ஐம்பது ரூபாய்க்கு டாஸ்மார்க்கில் விற்கிறாங்கன்னா, இதில் மேற்கொண்டு வருகின்ற நூற்று முப்பது ரூபாய் வந்துட்டு தமிழக அரசுக்கு சேர்ந்துரும். இதற்கு லேபிள் போடணும். இதுதான் ஆயத்தீர்வை வரி. இந்த ஆயத்தீர்வை லேபிள் வந்துட்டு இந்த நூத்தி முப்பது ரூபாய்க்கான இந்த லேபிளை இந்த நிறுவனங்களிடமிருந்து பெறுகின்ற கோடிக்கணக்கான பாட்டிலுக்கும் இவர்கள் இந்த வரியை போட்டார்களா என்ற ஒரு கேள்விதான் இப்ப பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
ஒரு தோராயமாக ஒரு லட்சம் பாட்டில் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஐம்பதாயிரம் பாட்டிலுக்கு மட்டும்தான் அந்த வரி பில்லு போட்டிருக்காங்க. அப்போது எவ்வளோ பில்லு போட்டிருப்பாங்க? இருபது ரூபாய்க்கு வாங்கின பாட்டிலுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு லேபிள் ஒட்டியிருக்கான் அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா வந்துட்டு அரசுக்கு போயிடும், இருபது ரூபா வந்துட்டு அந்த கம்பெனிக்கு போயிடும். அப்போது எத்தனை பாட்டிலுக்கு இதை ஒட்டினாங்க அப்படின்னு பார்த்தா ஐம்பது விழுக்காடு பாட்டிலுக்கு ஒட்டி இருக்கிறார்கள், மீதமுள்ள ஐம்பது விழுக்காடு பாட்டிலுக்கு ஒட்டலை. அப்போ அந்த ஐம்பது விழுக்காடு பாட்டிலில் ஒரு பாட்டிலுக்கு நூற்று முப்பது ரூபாய் என்ற விகிதாச்சார அடிப்படையில் ஆண்டுதோறும் பல ஆயிரக்கணக்கான கோடி பாட்டில்களை வாங்குகிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் அடித்த கொள்ளை எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும் என்று எண்ணிப்பாருங்க. செந்தில் பாலாஜி தேர்தல் வந்தால் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா தொகுதிகளையும் அவரே பார்த்துக்குவார். எப்படி பார்த்துக்குவாரு? இப்படித்தாங்க பார்த்துக்கிறாரு. ஒரு பாட்டில் மேலே நூற்றி முப்பது ரூபா அப்படின்னா அந்த நூற்றி முப்பது ரூபாயில எஜமான் குடும்பத்துக்கு ஒரு பங்கும், செந்தில் பாலாஜிக்கு ஒரு பங்கும், மீதமுள்ள ஒரு பங்கு வந்துட்டு இடைநிலையில் உள்ளவர்களுக்கு. நூற்றி முப்பதை மூணு பங்கா பிரிச்சா பங்குக்கு குறைந்தது நாற்பத்தி மூன்று ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு. ஆண்டுதோறும் எத்தனை கோடிக்கணக்கான பாட்டிலை இவங்க வாங்குறாங்க, எத்தனை ஆயிரம் கோடி இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் கொள்ளடிச்சிருப்பாங்க வச்சு பாருங்க. இதை எத்தனை ஊடகங்கள் பேசியது. அமலாக்கத்துறை ரெய்டு வந்தாலே திமுக ஆட்சியின் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சியால் மத்திய அரசு செய்கிறதுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க எவ்வளவு அநியாயத்தை, எவ்வளவு சுரண்டலை நீங்கள் தொடர்ந்து சுரண்டனாலும் பார்த்து விட்டு பார்க்காத மாதிரி போகணும், கண்டும் காணாமல் போகணும், கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் செய்கின்ற அநியாயத்தை அம்பலப்படுத்தக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் மத்திய அரசு சூப்பர், அமலாக்கத்துறை சூப்பர். அமலாக்கத்துறை ரெய்டு வந்தால் மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சி. ஏன் பிஜேபி காரன் வீட்டுக்குள்ளே போல, ஏன் அதிமுக காரன் வீட்டுக்குள்ளே போல, ஏன் திமுக காரனுக்கு மட்டுமே ரைடு வருது அப்படின்னா, யாரு திருடனோ அவன் வீட்டை தானேயா போய் சோதனை போட முடியும். பிச்சை எடுத்து திங்கிறவன் வீட்டு உள்ளெல்லாம் போய் சோதனை போட்டுன்னு இருக்க முடியுமா? இப்போ நான் இருக்கிறேன், நான்லாம் பிச்சை எடுத்து திங்கிட்டு இருக்கேன், என் வீட்டு உள்ள வந்து என்னத்தை சோதனை போட முடியும்? ஜெகத் ரட்சகன் வீட்டு உள்ள போய் சோதனை போட்டு தான் ஆகணும், செந்தில் பாலாஜி வீட்டு உள்ள போய் சோதனை போட்டு தான் ஆகணும். அப்புறம் இந்த கே என் நேரு, இந்த ஏவா வேலு, இந்த பொன்முடி, துரைமுருகன், இவர்களெல்லாம் முதன்மை திருடர்கள். இவர்கள் வீட்டில எல்லாம் வந்துட்டு சோதனை போட்டு தான் ஆகணும். ஏன்னா உங்க மேல முழு சந்தேகம் கொள்ளுகிறது மத்திய அரசு.
அப்போ உங்கள் வீட்டில் ரைடு விடாது என்ன பண்ணுவாங்க? கண்டு காணாமல் போவாங்களா? கண்டு காணாமல் போயிட்டாக்கா மீண்டும் நீங்கள் இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய் ஓட்டு கொடுத்தவன் நாளைக்கு அடுத்த தேர்தலில் அஞ்சாயிரம் ஓட்டு கொடுப்பீங்க. இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வாக்கை பெறுவதற்காக மட்டுமே பத்தாயிரம் கோடி தமிழ்நாட்டில் ஆல்ரெடி டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. எல்லா தொகுதிகளுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஏற்கனவே திமுகவினுடைய பணம் கைமாறி விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் இந்த பணங்களை கைமாற்ற முடியாது, அப்பொழுது மிகப்பெரிய சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுதே மாவட்ட செயலாளர்கள் மூலமாக இந்த பணத்தை வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. பத்தாயிரம் கோடியாங்க. இதுவெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னா இங்கிருந்து தான் வந்திருக்கு. என் நாட்டு மக்கள் கிராமத்து பக்கம் போய் பாருங்க, மனிதர்களை கண்கொண்டு பார்க்க முடியாது. அவர்களுடைய துணி ஒரு வேஷம், தலை ஒரு வேஷம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவங்களுடைய உழைப்பு, இரவு நேரத்தில் அவங்க உண்ணுவதற்கு கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஆனால் அத்தனை உழைப்பையும் அந்த குடும்ப தலைவனாக இருக்கின்ற கணவன் கொண்டு போய் டாஸ்மார்க்கில் பில் கட்டிட்டு வந்துடுவான். எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கும் வயிற்றின் மீது ஈரத்துணியை போட்டுக்கொண்டு உறங்குகின்ற மக்களை கிராமத்தில் பார்க்க முடியும். வெளியே சொன்னால் மானம் போயிடும், குடும்பத்து மானம் போயிடும் அப்படின்னு சொல்லி வெளியே பேசாம சில விஷயங்களை எத்தனையோ குடும்ப தலைவிகள் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் கட்டுப்பட்டு வேறு வழி இல்லாமல் இப்படிப்பட்ட கேடுகட்ட கணவன்மார்களோடு வாழுகின்ற தாய்மார்களை பார்க்கிறோம். இப்படி சாமானிய மக்கள் உழைப்பை அட்டை பூச்சியை விட கேவலமாக உறிஞ்சி வாழுகின்ற ஒரு கேடுகட்ட இயக்கம்தான் இந்த திமுகங்கிற இயக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இருக்கட்டும், இன்னும் பத்து ஆண்டுகள் இருக்கட்டும், இன்னும் நூறு ஆண்டுகள் போனாலும் குஜராத்தில் போய் பாருங்க, பூரண மது விலக்கு, அங்கே சாராயம் விற்க முடியாது. ஆனால் இங்கே அரசே சாராயத்தை விற்கிற அவலம் நடக்கிறது. சாராயத்தை விற்கிறதுக்கு டார்கெட்டு வைக்குது அரசு. குடிச்சிட்டு நீ வாகனத்தை ஓட்டிட்டு போக முடியாது, உன்னை பிடிச்சி ஃபைன் போடுவான். ஆனால் டாஸ்மார்க்கில் உனக்கு சாராயத்தை விற்கிறதே கவர்மெண்ட் அதிகம்.
அவங்கிட்ட நீ சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு வண்டியை ஓட்டு போனால் அங்கே பிடிச்சி உனக்கு ஒரு ஃபைனை போட்டுருவான் ஐநூறுரூவா. எவ்வளோ கேடுகட்ட அரசு, சிந்திச்சு பாருங்க. சாமானிய மக்கள் சிந்திச்சு பாருங்க. டூ ஜி ஊழல் வந்துட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் இப்பொழுது டூ ஜி அலைக்கற்ற ஊழல் கூட மீண்டும் தூசு தட்டப்பட்டு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் எப்படி நடந்ததோ ஊழல், அதை விட பெருமடங்கு ஊழல் இந்த தமிழ்நாடு டாஸ்மார்க்கில் நடந்திருப்பதாக சந்தேகிக்கிறது மத்திய அரசு. அதனால தான் அமலாக்கத்துறை வந்து உள்ளே நுழைந்து அத்தனையும் துருவி கொண்டிருக்கிறது. சிக்குவது யார் யாருன்னு வெகு விரைவில் தெரியும். தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த திராவிட திருடர் கூட்டமும் சிக்குவாங்கன்னு சொல்றாங்க. சிக்கணும், சிக்கி இவர்கள் சிறைப்படுத்தணும். ஏன்னா தென்னிந்தியாவை எடுத்துக்கொண்டால் இன்றைய சூழ்நிலையில கருணாநிதி குடும்பம்தான் நம்பர் ஒன் கோட்டீஸ்வர குடும்பம்னு சொல்றாங்க. உலக நாடுகள் எல்லாம் வந்துட்டு பல ஆயிரம் கோடி சொத்துக்களை கொண்டு போய் பினாமி பேர்ல இவங்க போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இங்க மக்க இன்னைக்கும் ரேஷன்ல அரசு அறிவித்தா நூறு ரூபாய் இலவச பொருளுக்கு கிலோமீட்டர் கணக்கில் வரிசையில் நிற்கின்ற அவலத்தை பார்க்கிறோம். வெட்கமாக இருக்கிறது. எழுபத்தி எட்டு ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சியில மக்களினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா இப்பொழுதும் நூறு ரூபாய் இலவசத்திற்கு ரேஷன் கடைக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் தூரம் இவர்கள் வரிசை நிற்கிறார்கள் அல்லவா, இதுவே இவர்களுடைய வளர்ச்சி. இதை எவனா பேசுவானா? எந்த ஊடகம்னா பேசுவானா? செந்தில்வேல்னு ஒரு புறம்போக்கு இருக்கான திமுகவுடைய எச்சக்கலை அவன் பேசுவானா? யூடியூப் பூடஸ் இருக்கான அவன் பேசுவானா? கரிகாலன்னு ஒரு நாய் இருக்கான அவன் பேசுவானா? குணசேகரன் பேசுவானா? கார்த்திகை செல்வம் பேசுவானா? யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் பேசுவாங்களா இதை பற்றியே? ஏன்னா திமுகவினுடைய எலும்பு துண்டுகள் இவர்களுக்கு விழுகிறது. இவர்கள் நக்கி பிழைப்பது அதைத்தான். அதனால இவங்க பேச மாட்டாங்க, நம்ம தான் பேசியாகணும். இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த ரைடு அடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.